வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நவம்பர் 30 நாளும் ஒரு நற்சிந்தனை வாழ்க்கை மலர்களில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களே, ஒரு கேள்வியை நான் கேட்க போகிறேன். பொதுவான ஒரு நிலையில் இருந்து நீங்கள் அதுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தலைப்பை கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, எவ்வளோ நியாயம் அநியாயம் அது இது அடுத்தவங்கெல்லாம் செய்கிறதெல்லாம் பற்றி பேசுகிறோம். அது தொடர்பாக எத்தனையோ செயல்பாடுகள்லாம் செய்கிறோம். நாம் நியாயஸ்த மாதிரி, நாங்கள் தான் அறிவில் சிறந்தவங்க, நாங்கள் தான் பெரிய ஆள், நாங்கள் தான் எல்லா வகையிலையும் சரியானவங்க, அப்படியெல்லாம் ஒவ்வொருத்தரும் நினச்சிட்டு இருக்கிறீங்களே. இந்த சமுதாய குற்றம்னு ஒன்று இருக்கே, ஜாதி, இன, மத, மொழி, நாடு, இதன் காரணமாக சில வேறுபாடுகள் மனிதர்களுக்கு இடையில சில சங்கடங்கள்லாம் இருக்கே, இதை பற்றி யோசித்து பார்த்துருக்கீங்களா? தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிர் உணர்ச்சிக்கோ துன்பம் தரக்கூடியவை எல்லாம் நம்மிலிருந்து விலக்கப்பட வேண்டியவை. ஏன் அப்படின்னா அதெல்லாம் மிருக நிலை பதிவுகள். இப்போ மனிதன் மாமனிதனாக உயரணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்திசைவாக இருக்கணும், மனித பண்பு வெளிப்படணுமே. ஆனால் அந்த ஜாதியால் மதத்தால் இனத்தால் மக்கள் பிரிந்து போய் கிடக்குறாங்களே, ஒன்றுபடுறது எப்போ? அதுக்கு நீங்கள்லாம் என்ன செஞ்சுருக்கீங்க என்ற ஒரு சிந்தனையை இன்னைக்கு மேற்கொள்ளுங்கன்றார். அதனால் குற்றம் செஞ்சவரும் நீயே, விசாரிக்கிற வக்கீல், அதாவது வாதி பிரதிவாதி, ரெண்டு பக்கமும் ரெண்டு வக்கீல் இருப்பாங்க. குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஒரு வக்கீல் இருப்பார், யார் பிராது கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ஒரு வக்கீல் இருப்பார். இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து எது நியாயம் எது சரியானதுங்கிறத வழக்கின் முடிவில் நீதியாக கொடுக்கிறவர் தான் நீதிபதி. இது எல்லா பொறுப்பும் ஓண்டத்தான்பா இருக்குன்றார் மகர்ஷி. ஏன் அப்படின்னா இறைநிலை ஆதி, அது தன்மாற்றம் அடைந்து இன்னைக்கு மனிதன் உச்ச நிலையில் அறிவுடைய உயர்வு நிலையில் வந்திருக்கிறதுனால நீ ஏன் அதுக்கு தீர்ப்பு சொல்லணும், நீ இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்க அப்படிங்கிறதா இன்றைய கேள்வியாக நம்மளை சிந்திக்க வைக்கிறார் மகர்ஷி. 1992ஆம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், அது சரியாக வருடம் நினைவில்லை. திண்டுக்கல்ல ஸ்மார்ட் டைரக்டர் தாமோதரன் இல்லத்தில் மகர்ஷி இருக்கார். உலக அமைதி விழாவில் பங்கெடுத்துக்கிறதுக்காக அன்றைக்கு நானும் பழனியிலேருந்து போயிருக்கேன். இப்போ அந்த மாதம் அன்பொழியில் போட்டிருந்தாங்க, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கோர்ஸ், அறிவாட்சி திறனூக்க பயிற்சி நடத்த போகிறோம், அதுக்கு 1000 ரூபாய் நன்கொடை தொகை அப்படியெல்லாம் போட்டிருந்தாங்க. அப்போது நான் எல்லாம் போய் மகரிஷிகிட்ட ஒரு பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு எல்லாம் உட்காந்துருந்தாங்க. நானும் போய் உட்காந்துருந்தேன். இப்போ நான் கேட்டேன், ஏன் சாமி நாங்களாம் அருள்நிதி ஆகிட்டோம், இப்போ நீங்கள் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கோர்ஸ்னு ஒன்று வச்சுருக்கிறீங்களே, இதில் நாங்கள்லாம் படிச்சுக்க வேண்டாமா, அதில் என்ன சொல்லி தருவீங்க அப்படின்னு கேட்டேன். சாமி சிரித்தாங்க. சிரிச்சுட்டு பதில் சொல்கிறார், அம்மா நீங்கள் எங்கே தீட்சை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பழனியிலைங்க. எவ்வளோ ரூபா கொடுத்தீங்க? 11 ரூபா கொடுத்து தீட்சை எடுத்துக்கிட்டேன் சாமிஜி. அப்படியா, சரி. இப்போ ரோடு ஓரத்துல எல்லாம் இட்லி வியாபாரம் பண்ணுவாங்க, பார்த்துருக்கியாம்மா? ஆமாம் சாமி, ரோடு ஓரத்தில் பல ஊர்கள்லேயும் அப்படி வச்சுருப்பாங்க, இட்லி வியாபாரம் பண்ணுவாங்க அப்படின்னு. அது எவ்வளோவா இருக்கும் அந்த இட்லி விலை? அது குறைச்சலாக தாங்க இருக்கும். அப்போ ஒரு 10 காசுக்கு ஒரு இட்லி தருவாங்க. ஒரு இட்லி 10 பைசாவாக இருக்குங்க. அப்படியா, சரி. அதுவே ஹோட்டல் கடையில் போய் சாப்பிட்டேன்னா அது ஒரு 4 அணாவாக இருக்குங்க ஒரு இட்லி. நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொன்னேன், எனக்கு ஆக்சுவலாக அதெல்லாம் விலைவாசியெல்லாம் தெரியவும் தெரியாது, நான் அப்படி போய் வாங்கினதும் இல்லை, எனக்கு தெரியாது. சாமி கேட்குறாங்க, நான் பதில் சொல்லணுமேங்கிறக்கா சொன்னேன். சரி, அதே இட்லி 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்டேன்னா எவ்வளோ ஆகும்? அது நிறைய பில் போடுவாங்க சார். அதே தான். இப்போ உனக்கு 11 ரூபா கொடுத்து நீ எதை தீட்சை எடுத்துக்கிட்ட? உடலுக்கு, உயிருக்கு, மனதுக்குன்னு மனவளக்கலை யோக பயிற்சியில் உனக்கு உரியதுகளெல்லாம் 11 ரூபா கொடுத்து தீட்சை எடுத்து நீ உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய உறுப்பினராக பதிவு பண்ணிட்டே இல்லையா? இந்த 11 ரூபாய்க்கு பதிலாக தான் அவங்கக்கிட்ட 1000 ரூபா வாங்குகிறோம். ஏன் அப்படின்னா, பெரிய பணக்காரர்கள், பதவியில் இருக்கிறவங்க, உயர் ஜாதின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க, இப்படி தங்களை உயர்வாக கருதி கொள்பவர்களெல்லாம் உங்களை மாதிரி மன்றங்கள் நடத்துகிற இடத்துல வந்து உட்காந்து உங்கள்கிட்ட தீட்சை எடுத்துக்க மாட்டாங்க. இவங்களாம் சாதாரணமான ஆளுக, நாம் மிக உயர்ந்தவர்கள், நாம் எப்படி இவங்களோட சமமாக போய் உட்கார்றது? என்னட்ட வேலை செய்கிறவங்களும் அங்கே உட்காந்துருக்காங்க, நான் எப்படி போய் உட்கார்? இப்படி ஒரு சிலர் இருக்காங்கம்மா. அவர்களுக்காகத்தான் ஆழியார் அறிவுத்திருக்கோயிலில் வச்சு இந்த அறிவாட்சி திறநோக்க பயிற்சிங்கிறத நடத்த போகிறோம்னார். இப்போ மகர்ஷி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய அந்த உயர்வு தாழ்வு மனப்பான்மைங்கிற ஒன்றை அதை நீக்குவதற்கு என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் பயிற்சி திட்டங்களாகி உயிரறிவை உள்ளுணர்வாக பெறும்போது தான் அந்த ஈக்குவலிசம், நேர்நிறை உணர்வுங்கிறது வரும். அப்போ அவர் அந்த நிலையில் இறை உணர்வு நிலையில் இருக்கும்போது இறைநிலையே தன்மாற்றம் அடைந்து பிரபஞ்ச தோற்றமாகி சடப்பொருளாகி ஜீவன்களாகி ஓர் அறிவிலிருந்து ஆறாவது அறிவு பெற்ற மனிதனாகி எல்லாவற்றையும் அறியக்கூடிய அறிவாக மனிதனில் இருக்கும்போது எல்லா மனிதருக்குள்ளாரையும் அந்த பிரம்மா இருக்கே, அந்த உயிரறிவை உள்ளுணர்வாக பெறணுமே அப்படிங்கிறத ஒவ்வொரு காலகட்டத்திலேயாக அவர் உணர்ந்து செஞ்சார். அப்போது இந்த கேள்வி கேட்குறார் பாரு, நீங்கள்லாம் மனவள கலைஞர்களாக இருக்கீங்களே, நீங்கள்லாம் இதுக்காக என்ன செஞ்சீங்க ஜாதி மத இனம் இந்த பிடிப்புல இருந்து விடுபடுறதுக்கு அப்படின்றார். இப்போ நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் ஜாதிங்கிறது எதுக்காக, அவரவர்கள் முற்காலத்தில் தொழில் செய்யும் போது அந்த தொழிலை அடிப்படையாக வச்சு அவங்கள அடையாளப்படுத்துறதுக்காக அந்த வர்ணாசிரம தர்மம்னு அது ஒரு சப்ஜெக்டாகவே மகர்ஷி கொடுப்பாங்க, அது நமக்கெல்லாம் தெரியும். அந்த வகையில் தான் அந்த ஜாதிங்கிறதே தொழிலை அடிப்படையாக வச்சு வந்தது. ஆனால் இன்னைக்கு எத்தனையோ பிரிவினைகளாகி போயிடுச்சு மனிதர்கள் கடையில் ஜாதிங்கிறத வச்சு. அதனால் பார்த்தோம்னா இப்போ அடிக்கடி நம்ம இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி கூட பத்திரிகை செய்தி, சத்துணவில் ஒரு அம்மாவை பட்டியலின மக்கள் அந்த அம்மா அவங்கள சமைக்கிறதுக்காக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அம்மாவை ஒத்துக்க மாட்டேன்றாங்க அந்த பள்ளிக்கூடத்துலேயும். அங்கே படிக்கிற பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் வந்து இந்த அம்மா கீழ் ஜாதி, இவங்களை வந்து நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் சமைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை விரட்டிட்டாங்க. அந்த அம்மா ரொம்ப எவ்வளோ போராடி பார்த்தாங்க. சரி, அப்புறம் வேறொரு ஊரில் அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்தாங்க ஆஃபீஸர்ஸு. சரி, இது பெரிய கஷ்டமாக இருக்கே, ஏதோ அந்த அம்மாவுக்கு செய்யணுமேங்கிறதுக்காக. அப்புறம் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே அங்கேயும் இருக்கிறவங்க விரட்டுறாங்க. அப்போ திருப்பி இதே ஊருக்கு வந்து இது ஒரு பெரிய கேஸாகவே நடந்து இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தீர்ப்பு போட்டிருக்காங்க. அந்த சத்துணவு கூடத்தவே பூட்டு போட்டாங்களாம் திருப்பூரில் தான். அந்த ஒரு 5 பேர் ஆண்களும் ஒரே ஒரு பெண்மணியும் இந்த மாதிரி நடந்துக்கிட்டாவும் இவங்க பேரில் கேஸ் நடந்துக்கிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட 2-3 வருஷமாக நடந்து கடைசியில் நீதி ஜெயிச்சிச்சு. எல்லாரும் மனிதர்கள், எல்லாருக்குள்ளேயும் தெய்வீகம் இருக்கு இல்லையா? அது அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுங்கிற மாதிரி அந்த 5 பேருக்கும் 2-2 வருஷம் ஜெயில் தண்டனையும் 20,000 50,000 பெனால்ட்டியும் போட்டு நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஏன்னா எல்லார் உடம்புலையும் சிவப்பு கலரில் தான் ரத்தம் இருக்குது. இல்லைன்னா ஜாதி மத இனம் எல்லாம் வேண்டியிருக்கு. அதே போல் நான் சிலோன் போயிருக்கும்போது ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அந்த சிலோனில் இருக்கக்கூடிய சிங்கள மக்கள் அவங்கள்ட்ட பேசும்போதே, நாங்கள்லாம் இங்கேயே தொடர்ந்து பாரம்பரியமாக இந்த நாடு உருவானதுலேருந்து இருந்துக்கிட்டு இருக்கோம். ராமாயண காலத்தில் ராமரோட சண்டை ஓடுறது, ராவணனோட சண்டை ஓடுறதுக்கு ராமன் கூட வந்தார். அங்கே இந்திய நாட்டு மக்கள் தான் இங்கே வந்து தமிழ் ஆள்கள்னு வந்தேரிகள் அவங்கெல்லாம். அவங்களுக்கு வந்து இதில் ரைட்ஸே கிடையாது, எங்களுக்கு இருக்கிறது தான் முழு சுதந்திரம், ஏன்னா எங்களுக்கு தான் இந்த நாடு. அதனால் அவங்க பள்ளிக்கூடத்தில் கூட பிள்ளைகளுக்கு வந்து சிங்கள பிள்ளைகள்னால் 35 மார்க் வாங்கினா பாஸு. அது மார்க்கு எத்தனையோ சொன்னாங்க, எனக்கு இப்போ டக்குன்னு ஞாபகம் வரல. அப்போ ஆனால் தமிழ் பிள்ளைங்க படிக்கிற பள்ளிக்கூடத்தில் 50 மார்க் வாங்கினா தான் பாஸ். நான் அப்போ பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவ பருவத்திலே ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்ப்பு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இன்றைக்கு இருக்குன்னாக்கா அதான் நாட்டால், ஜாதியால், மதத்தால், மொழியால் இப்படி பல இடத்துல. அதே மாதிரி மகரிஷி சொல்லுவாங்க, இங்கே திடீர்னு கர்நாடகா காரணங்களெல்லாம் பிடிச்சி அடிப்பானுங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க. என்னடான்னா பெங்களூரில் ஒரு கலவரம் ஆகி போச்சு, அங்கே இருக்கிற ஆளுகளை ஏதோ பண்ணிட்டாங்க, அதனால தமிழ் ஆளுகள்லாம் கன்னடக்காரனுங்களை அங்கே கஷ்டப்படுத்திட்டாங்க, அதனால் இங்கே இருக்கிற கன்னடக்காரனுங்களை நாங்கள் ஆக மொழியினால் ஒருத்தருக்கு ஒருத்தர் இதெல்லாம் பார்த்தா ஆரம்பத்திலிருந்து நம்ம ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சிந்தனைக்கு எடுத்துக்கிட்டோம்னா மனிதர்களுள்ள எந்த வினைப்பதிவின் காரணமாகத்தான் வேறுபாடுகளாக இருக்கே இல்லாமல் ஒரு பாட்டியினுடைய கிளைகளாகத்தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். அந்த பாட்டிங்கிறதையும் முன்னோக்கி போனோம் அப்படின்னோம்னா இறைநிலையினுடைய ஒரு அங்கமாக ஒவ்வொருத்தரும் இருக்கோம். அந்த நினைவு வரணும். அந்த மகரிஷி திண்டுக்கல்ல அந்த தகவல் என்கிட்ட சொன்ன பிறகு நான் செஞ்ச ஒரு வேலை என்ன அப்படின்னா, எங்கள் தெருவில் வந்து குப்பை எடுக்கிறவரும் ஒருத்தர் தன்னாசின்னு அந்த பையன் பேர், அவங்க அப்பா இறந்து போயிட்டார். கமிஷனர் கிரவுண்டில் அந்த பையனுக்கு வேலை போட்டு கொடுத்தாங்க. அந்த பையன் இளைஞன் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் டெய்லி குப்பையெல்லாம் எடுத்துட்டு குளிச்சுட்டு க்ளீனாக சாயந்தரம் 5:30 மணிக்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு மன்றத்துக்கு வந்துடணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அப்போ நம்ம வீட்டில் அகில உலக பெண்கள் ஆன்மீக கல்வி அறக்கட்டளை நடந்துகிட்டு இருந்த சமயம் அங்கே வச்சு தான் பயிற்சியை கொடுத்துட்டு இருந்தோம். நீ வந்துடணும்ப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ அந்த பையன் வந்தான். ஆனால் வந்தவன் என்ன பண்ணுறான்னா பின்னாடி தான் போய் உட்கார்றான். முதல் ஆளாக வந்துட்டால் கூட பின்னாடி அவனுக்கு நாம் துரிய வரைக்கும் பயிற்சியெல்லாம் கொடுத்தோம். ஆனால் கூட அந்த சுப்பீரியாரிட்டி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸுங்கிறது ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் இருக்குது. ஹெரிடிட்டரியாக கருவின் வழியே வந்துகிட்டு இருக்கு, வித்தின் வழியே. அதையெல்லாம் நியூட்ரலைஸ் பண்ணித்தான் ஆகணும். அந்த பையனுக்கு நம்ம துரிய வரைக்கும் பயிற்சி கொடுத்தாலும் கூட அவன் எல்லாரோடையும் ஈக்குவலாக வந்து உட்காரவே மாட்டான். பின்னாடி பின்னாடி தான் போய் உட்காருவான். நம்ம எவ்வளோதான் இழுத்து இழுத்து வச்சோம்னாலும் இதை அடுத்தடுத்த தலைமுறைகளில் பார்த்தோம் அப்படின்னம்னா நிச்சயமாக இந்த குண்டலினி யோகா தீட்சை பெற்ற மனவள கலைஞர்கள் அவர்களெல்லாம் வந்து இந்த ஜாதி மத இனம் மொழி அப்படிங்கிறதுல இருந்து வேறுபட்டு எல்லாரும் ஸ்கை குடும்ப உறுப்பினர்கள்னு ஆகணுங்கிறதுக்காகத்தான் மகர்ஷி அவ்வளவு தியாகங்கள் பண்ணி இத்தனை பயிற்சி முறைகளை நமக்கு கொடுத்துருக்காரு. அதனால நம்ம ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு வரைக்கும் பார்க்குறோம், எத்தனையோ இடத்துல சில சங்கடங்கள் ஏற்படும். அந்த சங்கடங்கள்லாம் நம்ம மூலமாக அந்த சமுதாயத்துக்கோ நம்ம குடும்பத்துக்கோ இல்லை தனி மனிதர்களுக்கோ ஏற்படாத அளவுக்கு நம்மை உயர்த்தி கொள்ளணும்னா நம்ம விடாமல் நம்முடைய மனவளக்கலை யோக பயிற்சிகளை எதை எதையெல்லாம் கற்றுக்கொண்டோமோ அதை விடாமல் தொடர்ந்து செய்து வந்தோம்னாவே நம்முடைய பிஹேவியர்னு சொல்லக்கூடிய பழக்க வழக்கங்கள், சஞ்சித பிராரப்த கர்ம வினைகளில் இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே கொஞ்சம் நம்ம தவிர்த்துட்டு மனிதனை மனிதனே மதிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய தெய்வீகத்தை நம்ம மதிக்கக்கூடிய, அதான் மனித மதிப்பை உணர்ந்து ஒழுகும் பண்பும்பார் மகர்ஷி. அப்படி நம்ம மனிதனை மனிதனே மதிக்க தொடங்கிட்டோம்னா அப்போ எல்லா உயிர்கள் பேர்லையும் நம்ம நேசிக்கிறது அப்படிங்கிற ஒரு அன்பு கருணையான செயல்களாக மலர்ச்சி பெறும் என்பதை தான் இன்றைய சிந்தனையில மகர்ஷி நமக்கு உணர்த்துறார். மேலும் சிந்திப்போம், தெளிவு வருவோம். வாழ்க வளமுடன்.